அன்பிற்குரியவர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து என்னை பின்பற்றக்கூடியவர்கள் என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய தொகுதி சார்ந்த பணிகள், கருத்துக்களை பரிமாறக்கூடிய நிலைகள், நான் பேசுகிற பேச்சுக்கள், பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்றது என்று இது மட்டும் அல்லாமல் மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால், நான் ஏற்றுக்கொண்ட கொள்கையான திராவிட இயக்க சிந்தனை, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், அதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் பெரும் தலைவர்கள் எல்லோரும் கட்டி காத்து உருவாக்கி தந்திருக்கக்கூடிய இந்த தத்துவங்கள், இந்த மனித குலத்திற்கு தேவைப்படுகிற இந்த கருத்துக்களை கருத்தியலாய் பரப்புரை செய்யக்கூடிய பணிகள் என்று எதையெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் நான் தொடர்ந்து ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் என்றெல்லாம் நான் என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதை நீங்கள் பின்பற்றி பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக நான் அறிவேன். அந்த அன்பு நண்பர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, இனி வருகிற காலங்களில் தொடர்ந்து CVMP Ezhilarasan என்ற யூடியூப் சேனலும் நீங்கள் பின்பற்றி அதை subscribe செய்து என்னோடய கருத்துக்களையும் என்னுடைய பார்வையும் என்னுடைய செயல்பாடுகளையும், குறிப்பாக சட்டமன்ற தொகுதியில் மக்களோடு நான் சென்று பயணிக்கிற அந்த பயணத்தையும் திராவிட இயக்க சிந்தனை கருத்துக்களை நான் என்னுடைய பார்வையில் அதை பதிவு செய்வதையும் நீங்கள் என்னோடு சேர்ந்து பின்தொடர்ந்து கவனிப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதற்கு ஆதரவை தருவதற்கு வேண்டுகிறேன். வணக்கம்.